அன்பார்ந்த நண்பர்களுக்கு வணக்கம். இந்த அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய டவுட் கேட்டுட்ருக்கீங்க. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற ஏஜென்ட்டுங்க பார்த்தீங்கன்னா அதிகமாக காசு வாங்குறாங்க, 1000 ரூபா வாங்குறாங்க, 1200 ரூபா வாங்குறாங்க. வெளியில் வாங்கினா வந்து எந்த சலுகையும் பெற முடியாதுன்னா சொல்கிறான்னு சொல்கிறீங்க. அது பார்த்தீங்கன்னா முற்றிலும் தவறானது. அந்த மாதிரி சொன்னாங்கன்னா அவங்கள ஒரு கைப்பட எழுதி கொடுக்க சொல்லுங்கள், இல்லை வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லுங்கள். அதுக்கு அடுத்த கட்டமாக அந்த பேச்சுக்கே இடம் இருக்காது. நம்ம சங்கத்தில் நீங்கள் பதிவு செய்கிறவங்களுக்கு எல்லா நலவாரியமும் அதில் வர சலுகைகள் படிப்பதற்கு, திருமணத்திற்கு, மகப்பேறு, கண் கண்ணாடி வாங்க, முதியோர் பென்ஷன், வீடு கட்ட அனைத்திற்குமே நாங்கள் அப்ளை செஞ்சு தரோம். முற்றிலும் நீங்கள் எங்கும் போய் அட்டஸ்ட் வாங்க வேண்டிய வேலைலாம் கிடையாது. பணிச்சான்று உட்பட நாங்களே வாங்கி தரோம். தேவையான ஆவணங்கள் பார்த்திங்கன்னா ஸ்மார்ட் கார்டு, ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், பேன் கார்டு இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. ஓட்டர் ஐடி, நாமினி யார் போட போகிறீங்களோ அவங்களோட ஆதார் கார்டு, இது மட்டும்தான். ஆதாரில் இணைத்த கைபேசி கட்டாயம். நீங்கள் நேரில் வந்தாலும் சரி, இல்லை ஜிபே மூலிமா பைசா அனுப்பிட்டு பதிவு செய்ய சொன்னாலும் சரி, வாட்ஸ்அப்பில் தயவு செஞ்சு அலைபேசியில் அழைக்காதீங்க. நிறைய பேர் டவுட்ஸ் எதனா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, இல்லை நேரில் வந்துட்டு நம்ம ஷாப் ஆரணி ரோடு ஆவின் பாலகம் எதிரில் வந்தவாசியில் உள்ளது. ஓம் முருகா இசைமை. நன்றி, வணக்கம்.